ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, மோமோ தெரிக்குதுடா.
சிங்கப்பூரின் பிரபல நகைக்கடை திறப்பு விழாவில் தளபதி பாடலை பாடி அசத்திய இசையமைப்பாளர் aniruth. இணையத்தில் தீயாய் பரவும் வீடியோ. தலைவர் விஜயின் கடைசி படமான jananayagan படத்தின் பாடல்கள் தற்போது வரை பட்டி தொட்டி எங்கும் கலக்கி வருகிறது. குறிப்பாக aniruth இசையில் வெளியாகி இருக்கும் தளபதி kacheri பாடல் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே ஆட வைக்கிறது. தற்போது சிங்கப்பூரில் பிரபல நகைக்கடை திறப்பு விழாவில் தளபதி kacheri பாடலை பாடி அசத்தியுள்ளார் aniruth. சிங்கப்பூரில் பிரபல நகைக்கடையான இஸ்தாரா ஜுவல்லரியின் திறப்பு விழாவானது அண்மையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நகைக்கடை திறப்பு விழாவிற்கு பிரபல இசையமைப்பாளர் aniruth அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். திறப்பு விழாவின் போது அங்குள்ள தளபதி ரசிகர்களின் வேண்டுகோளை ஏற்று தளபதி kacheri பாடலை பாடி அசத்தியுள்ளார் aniruth. தளபதி பாடலை கேட்டதுமே ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். singapore நகைக்கடை திறப்பு விழாவிற்கும் சென்று தளபதி kacheri பாடலை பாடியிருப்பது vijay ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.